தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். தினமுமே நம்ம ஒவ்வொரு ஜோதிடத்தையும் பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்துட்ருக்கோம், ஒரு ஜோதிட நுணுக்கங்களையும் பார்த்துட்டு வரோம். சரிங்களா? அதனால் எல்லோருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். என் பேர் தேன்மொழி, நான் பொள்ளாச்சியிலேருந்து, கோவை மாவட்டம். இப்போது ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே பெற்றோர்கள் வந்து அந்த பிறந்த வருஷம், மாதம், தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஜோதிடர்கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஜோதிடர் வந்து என் பையன் வந்து நல்லா படிப்பானா, நல்லா இருப்பானா, என் பொண்ணு நல்லா இருப்பாங்களா, இப்போ தான் பிறந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து கொடுப்பாங்க. இப்போ ஜோதிடர் வந்து அதை பார்த்துட்டு கணிச்சிட்டு என்ன செய்வாங்கன்னா, குழந்தைகளோட ராசி சொல்லுவாங்க, நட்சத்திரம் சொல்லுவாங்க, குழந்தைகளோட அமைப்பு, நல்லா படிப்பாங்க, என்ன வேலைக்கு போவாங்க, அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது, அதனால் ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன குறிப்பு மட்டும் குழந்தைய பற்றி தரேன்னு சொல்லுவாங்க. அப்படியே சொல்கிறப்போ இப்போ பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, என் குழந்தை வந்து அப்பா அம்மாவுக்கும் நல்லா செய்யுமா, நல்லா படிப்பானா, அவன் வந்து தீர்க்காயில நல்லா வாழ்வானா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அப்போ ஜோதிடர் அப்போ தான் என்ன செய்வாங்க, ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு குழந்தை வந்து என்ன நட்சத்திரம், என்ன ராசி எல்லாமே சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதாவது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் ஒரு 4 பாயிண்ட்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, குழந்தையோட ராசி நட்சத்திரம், அந்த நட்சத்திரங்கள் வந்து கண்டாந்த நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். சரி, எல்லா ஜோதிடர் எல்லாத்துக்குமே தெரியும் கண்டாந்த நட்சத்திரம். இது வந்து குழந்தைக்கே கண்டம் தருகுதா, இல்லை அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கு ஏதாச்சும் பிரச்சனை தரமான்னு சொல்லி பார்ப்பாங்க. இரண்டாவது, இந்த குழந்தையோட லக்னம் மற்றும் ராசி அதை வந்து துர்கிரகங்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தாலும் அந்த லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 6, 8, 12 வந்து மறைவு பெற்று அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா துர்கிரகங்களோட பார்வை பெற்று லக்னத்தை வந்து வலுவிழக்க செய்து இவருக்கு ஆயுள் ஸ்தானத்தில் துர்கிரகங்களோட பார்வை இருக்கும் பட்சத்தில் இருந்துச்சுனாலும் குழந்தைக்கான பிரச்சனையை சொல்லுவாங்க. இரண்டாவது, அந்த மோசமான பிரச்சனைகளை தரக்கூடிய பாதகாதிபதி திசை, 8ஆம் அதிபதி திசை, இந்த மாதிரி மாரகாதி திசைகள் வர்றப்போ ஜோதிடர் சொல்லுவாங்க. நாலாவது பாயிண்ட்டாக என்னென்னா, இந்த குழந்தைகளை வந்து ராகு கேதாச்சுக்கு அந்த பக்கம் சந்திரன் சூரியன் இருந்து 4ஆம் இடம் 9ஆம் இடம் கெட்டு போனால் தாய் தந்தைக்கு என்ன பிரச்சனைகள் வரும், அதேமாதிரி ராகு கேதுவோட அமைப்பில் தாத்தா பாட்டிக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி மிக அழகாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த குழந்தை வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, ஒரு வேறு யாராவது தம்பதிகளுக்கு தத்து கொடுத்து வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இல்லை சொந்தத்திலே யாராச்சும் இந்த குழந்தைய வந்து தத்து கொடுப்பாங்க, தத்து கொடுத்து வாங்குவாங்க. அந்த முறை மிக மோசமான பரிகாரம்ங்க. ஏன்னா தாய் தந்தையாக இருக்கிறவங்களுக்கு, வேறு கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தையை தத்து கொடுக்குற மாதிரி, அதாவது தோஷம் உடைய இந்த குழந்தையை தத்து கொடுக்குறப்போ இதே தோஷம் அவங்க அப்பா அம்மா, அதாவது தத்து வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக பாதிக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணவே கூடாதுங்க. தம்பதியாக இருக்கிறவங்களுக்கு குழந்தைய தத்து தரக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து கோயிலில் வந்து தத்து கொடுத்து எடுக்கலாம். அது வந்து காலம் காலமாக வந்து ஒரு கோயிலில் தத்து கொடுத்து வாங்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற கோயில்களில் தான் குழந்தைங்க தத்து கொடுத்து இருக்கிறனால குழந்தைக்கும் அந்த தோஷம் போயிடும். தாய் தந்தையாருக்கு தகப்பனாருக்கும் வந்து இந்த மாதிரி ஆயுள் தோஷம் எதாக இருந்தாலும் விலகி போயிடும். குழந்தைக்கும் ஆயுள் தோஷம் பிரச்சனைகள் எதுவுமே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் விலகி போயிடும். குழந்தை நல்லாயிருக்கும், அப்பா அம்மாவும் நல்லா இருப்பாங்க. அதனால் எந்த கோயில் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல ரெடியாக தான் இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி குழந்தை பிறந்தால் எங்கிட்ட ஆலோசனை பெற வாங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கண்டிப்பாக குழந்தைக்கு எங்கே தத்து கொடுத்து வாங்கலாம் அப்படிங்கிற விவரங்களை நான் தெளிவாக சொல்லுவேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.